நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். பொருள்: முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக் கதவைத் திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றிப் பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாகச் சொல்வார்கள். உன் தூக்கத்தைப் பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமுமில்லாமல் கதவைத் திறந்து வெளியே வா. விளக்கம்: யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம். இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சொன்ன ஜோக் என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள். ஆண்டாள் பற்றிய சிறு குறிப்பு பார்ப்போம். ஆண்டாள் வைணவ பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளும் 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரும் ஆவார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவர். இவர் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரு நூல்களை இயற்றியுள்ளார். திருப்பாவை சங்கத் தமிழ் மாலை என போற்றப்படுகிறது. இறைவன் மீது கொண்ட அதீத காதலால் கண்ணனை மணக்க விரும்பிய ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஆண்டாள் பற்றிய இன்னும் மேலும் உள்ள தகவல்களை பார்க்கலாம். பெயர்: இவருக்கு பெயர் கோதை, சூடி கொடுத்த சுடர்க்கொடி, பூமி பிராட்டி. இவர் பிறந்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
இவர் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமாள் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்தார். திருப்பாவை மார்கழி மாதத்தில் பெண்கள் நோன்பிருந்து பாடும் 30 பாடல்கள். இது வேதங்களின் சாராம்சம் என போற்றப்படுகிறது. நாச்சியார் திருமொழி ஆண்டாளின் அகப்பாடல்கள் இறைவனுடனான காதலை வெளிப்படுத்துகின்றன. சிறப்பு: இவர் பாடிய பாடல்கள் வைணவ மரபில் அருள்மொழிகளாக போற்றப்படுகின்றன. மேலும் அவர் கலையுலகிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். பெரியாழ்வார் பெருமாளுக்கு பூமாலை கட்டி கொடுப்பதை பார்த்து தானும் அதே மாலையை அணிந்து பார்த்து அந்த மாலை இறைவனுக்கு உகந்ததா என சோதித்து பார்ப்பாள்.